என் வீட்டு கண்ணு குட்டி என்னோட மல்லு கட்டி என் மார்பில் முட்டுதடி கண்மணி என் கண்மணி, தீப்பட்ட காயத்துல தேள் வந்து கொட்டுதடி கண்மணி கண்மணி அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஏற்கனவே இந்த நார்சிஸ்ட் இந்த மாதிரியான ஆட்களால் நம்ம படக்கூடிய பாடு ஒரு பக்கம் இருந்ததுன்னு சொன்னால், இல்லை நடுவில் இந்த வண்டு செண்டுக வேறு, இதுக்கு அது கூட சேர்ந்துக்கிட்டு அதை பற்றி தான் நீங்கள் பார்க்க போகிறோம். Okay, thank you so much. உங்களுடைய வரவேற்புகளுக்கு ரொம்ப நன்றி. நிறைய சப்ஸ்கிரைபர் வந்திருக்கிறாங்க, நிறைய விதமான கவுன்சிலிங் அப்படிங்கிறது நிறைய வந்துக்கிட்டு இருக்குது. ஃபுல்லி பேக்டாக இப்போ நம்ம இருக்கிறோம். 15th வரைக்கும் எந்த விதமான நியூ அப்பாயின்மெண்ட்டும் இப்போதைக்கு இல்லை. ஸோ எதுவாக இருந்தாலும் 15th மேலே இப்போயே முடிஞ்சால் நீங்கள் புக் பண்ணி வச்சுக்கோங்க. That's a matter. Okay, so போயிடுவோமா இன்ட்ரோவை? Welcome to the Human Expert Tamil. I am your Rajkumar Pandiyan, Psychologist. என்ன கதை? Children with narcissist. Yes, children முழுக்க முழுக்க அவர்களோட சேர்ந்துக்கிட்டு, நார்சிஸ்ட் கூட சேர்ந்துக்கிட்டு, நார்சிஸ்ட் ஸ்பௌஸ் கூட சேர்ந்துக்கிட்டு ஏன்னா நம்மளை போட்டு பயங்கரமாக டார்ச்சர் பண்ணுறாங்க. அப்போ நாம் என்ன செய்வது, என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறது. ஃபஸ்ட்டு என்ன செய்யக்கூடாதுங்கிறத பார்த்துட்டு அப்புறம் என்ன செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சரியா? Portray the narcissist again. ஏற்கனவே நார்சிஸ்ட் தன்னை போர்ட்ரேட் பண்ணிக்கிட்டு அவங்க மிகப்பெரிய லெவலில் இருக்கும்போது, நாமளும் 1000 தான் இருந்தாலும் அவங்க உனக்கு அப்படி, 1000 தான் இருந்தாலும் அவங்க உனக்கு அம்மா, இல்லை 1000 தான் இருந்தாலும் உனக்கு அப்பா, நீ அப்படி பேசக்கூடாது இப்படி பேசக்கூடாதுன்னு திருப்பி நீங்கள் ஒரு புது அவங்கள டாமினேட்டடாக போகிறதுக்கு திருப்பி நீங்கள் ஒரு புது ரூலை கொடுக்காதீர்கள். அது தேவையே இல்லை. அவங்க முன்னாடி, முக்கியமாக குழந்தைங்க முன்னாடி நீங்கள் நார்சிஸ்ட்டை புகழக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. என்ன அப்படியே பேலன்ஸ் பண்ண நினைக்கிறீங்களாக்கா? பேலன்ஸ் பண்ணால் எல்லாம் பேலன்ஸ் ஆயிருமா? நீங்கள் பேலன்ஸ் பண்ணால் பேலன்ஸ் பண்ணுற ஆகக்கூடிய விஷயமா இது இல்லை. நீங்கள் பேலன்ஸ் பண்ணோடனே நார்சிஸ்ட்டுக்கு வந்து அப்படியே அவங்களுடைய கேரக்டர் திருத்திக்கிட்டு, இந்த வில்லனுங்கெல்லாம் கடைசி படத்தில் கடைசி கட்டத்தில் திருந்துவாங்கல்ல, அந்த மாதிரி திருந்திட்டு வந்தோன்னா அவங்க நினைப்பாங்க. என்றைக்குமே அந்த விஷயங்களை செய்யாதீர்கள். ஓகே, லேமெண்டிங் ரெண்டாவது முக்கியமான விஷயம், உங்களுடைய குழந்தைங்ககிட்ட நீங்கள் புலம்பாதீங்க. உங்களோட பிரச்சனைங்கிறது உங்களோடது, அவ்வளோதான். உங்களாலேயே அந்த எமோஷன்ஸ் எல்லாம் டாலரேட் பண்ணி சரியாக வந்து அதுலேருந்து வெளில வந்து உங்களை நீங்கள் உங்கள் ஹீல் பண்ணிக்கிட்டு உங்களால் வெளியில் வர முடியலைன்னு சொன்னால் குழந்தைங்களால் அது எப்படி முடியும்?
அவங்கக்கிட்ட போய் ஒரு பக்கம் வந்து என்ன பண்ணக்கூடாது, நார்சிஸ்ட்டை பற்றி புகழவும் கூடாது, இன்னொரு பக்கம் நார்சிஸ்ட்டை ப்ளேம் பண்ணுறேங்கிற பேரில் அப்படியே போட்டு இவங்களை வந்து பயங்கரமாக புலம்பிக்கிட்டு லூஸ் டாக்காக விட்டு பயங்கரமாக போட்டு புலம்பி புலம்பி என்ன அவங்கள வந்து எக்ஸாஸ்ட் ஆக்கக்கூடாது. குழந்தைங்க நம்ம மூலமாக வந்தவங்க, நமக்காக வந்தவங்க இல்லை. அவங்களுக்கு நாளைக்கு ஒரு லைஃப் இருக்க போகுது. முடிஞ்ச வரைக்கும் இந்த ட்ராமாலேருந்து அந்த குழந்தைங்களை காப்பாற்றுறதுக்கான வேலைகளை பார்க்கணும். அதை விட்டு நாம் வந்து சைடில் ஒரு தனியாக ஒரு ட்ராக் ஓட்டிக்கிட்டு இருக்கக்கூடாது. Okay, that's very very important thing. Crying before them, இந்த விஷயங்களை என்றைக்குமே நீங்கள் செய்யக்கூடாது. பயங்கரமாக அழுகிறது, கத்துறது, என்ன அது அது சண்டை நடக்குது அப்போ வந்து பண்ணுறங்கிற விஷயங்கள்லாம் வேறு. குழந்தைங்ககிட்ட போய் இந்த விஷயங்கள்லாம் சொல்லி அவங்கள வந்து ஒரு ஆறுதல் படுத்துகிறேங்கிற பேரில் அவங்களுக்கு எமோஷ்னலி எக்ஸ்ட்ரா பேர்டனை கொடுத்து அவங்கக்கிட்ட இருந்து அவங்க தான் என் ஒரே ஆறுதல், அதனால் அவங்ககிட்ட நான் சொல்கிறேன். குழந்தை ஒரு 10-11 வயசாக இருக்கும், அந்த குழந்தைகிட்ட போய் சம்மந்தம் இல்லாத புரிஞ்சிக்கவே முடியாத பெரிய பெரிய விஷயங்களை சொல்கிறது, இதெல்லாம் அந்த நேரத்தில் அந்த குழந்தை கேட்டுக்கிட்டாலும் கூட அந்த குழந்தைங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பய உணர்வு, ஒரு இன்செக்யூரிட்டி அவங்களுக்குள்ளே வரும். நம்மளை காப்பாற்றுறது ஒரே ஒரு ஆளாக இருக்கிறது இப்போ நம்மளுடைய அம்மா இல்லை அப்பா தான். இவங்களே நம்மக்கிட்ட வந்து முன்னாடி அழுகுறாங்கன்னு சொன்னால் அப்போ நம்மளை காப்பாற்றுறதுக்கு யாருமே இல்லைன்னு முதல்ல தன்னுடைய குழந்தை வந்து தன்னை பற்றி நினைக்க ஆரம்பிப்பாங்க. பயங்கரமான இன்செக்யூரிட்டி, ஒரு ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு அவங்களுக்கு ஃப்யூச்சரில் போஸ்ட் ட்ராமாட்டிக் ஸ்ட்ரெஸ் சின்ட்ரோம்னு சொல்லக்கூடிய இல்லை டிசார்டர்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. Okay, imposing the burden into their head. Yes, ஆனால் அது முக்கியமான விஷயம் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு சொன்னால் நிறைய விதமான பேர்டனை இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ரெஸ்பான்சிபிலிட்டியில் பொறுத்த வரைக்கும் நார்சிஸ்ட்டு எப்படி ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குங்கன்னு நமக்கு தெரியும், அது ஒன்றுத்துக்கு உதவாது. அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எல்லாத்தையும் நாம தான் செஞ்சாக வேண்டியது இருக்குது, வேறு வழி இல்லை. பட் அந்த நேரங்களில் என்ன பண்ணுறது அப்படின்னு சொன்னால் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியில் குழந்தைங்களால் செய்ய முடியாத சில விஷயங்களை, அவ்வளவு காம்ப்ளிகேட்டாக இருக்கக்கூடிய சில விஷயங்களை அவங்கக்கிட்ட கொடுத்து செய்ய வைக்கிறது. இந்த இதோட கணக்கு வழக்கெல்லாம் நீ தான் பார்க்கணும், இந்த வீட்டோட கணக்கு வழக்கெல்லாம் நீ தான் பார்க்கணும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 வயசு குழந்தைகிட்ட போய் கொடுக்குறது. அந்த குழந்தைகளை வந்து அந்த மாதிரி ஒரு பெரிய இடத்துல தூக்கி வைக்கிறேங்கிற பேரில் நீ தான் நாளைக்கு எல்லாத்தையும் பார்த்துக்க போறவா அப்படின்னு சொல்லிட்டு கேஜிஎஃப் ராக்கி பாய் மாதிரி அவங்க மேலே இடத்துல தூக்கி வச்சு அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பேர்டனை கொடுக்குறது. அந்த பொசிஷனே அவங்களுக்கு ஒரு பேர்டனை கொடுக்கும். நீ தான் எல்லாத்தையும் பார்த்துக்கணும், ஏன்னா அந்த நார்சிஸ்ட் அப்பாவோட அந்த பேரண்ட் இருக்கிற இடத்துல நீ தான் இனிமேல் இருந்து எல்லாத்தையும் பார்த்துக்கணும், நீ தான் வந்து உன்னோட தங்கச்சிகளை உன்னோட தம்பியை பார்த்துக்கணும், நீ தான் வந்து அந்த குடும்பத்தில் இதை போய் செஞ்சுட்டு வரணும் அதை போய் செஞ்சுட்டு வரணும்னு சொல்லிட்டு தேவையில்லாத விஷயங்களை வந்து இது பண்ண வைக்கிறது. இல்லை இது சம்மந்தப்பட்ட அந்த நான் சம்மந்தப்பட்ட விஷயத்தை வந்து நாம் வந்து அவங்கக்கிட்ட சொல்லி அவங்கள ஒரு போஸ்ட்மேன் மாதிரி இல்லை போஸ்ட் உமன் மாதிரி மாற்றி அவங்க மூலமாக இதை வந்து மற்றவங்ககிட்ட வந்து ஸ்ப்ரெட் பண்ண வைக்கிறதுக்கு அவங்கள ஒரு மெசஞ்சர் மாதிரி யூஸ் பண்ணிக்கிறது. இந்த மாதிரியான விஷயங்களை செய்யறது மூலமாக இந்த குழந்தைகளுக்கு இன்னும் ட்ராமா தான் ஏற்படும். நார்மலைசிங் எனிதிங், எது நடந்தாலும் நார்மலைஸ் பண்ணிடுறது. வீட்டில் எதுவுமே நடக்காத மாதிரி என்ன அப்படி நார்மலைஸ் பண்ணி விட்டுறது. எது நடக்குதோ குழந்தைங்களுக்கு அது தெரியுங்கிற பட்சத்தில் அது தெரியணும். நம்ம எவ்வளவோ மறைக்கிறோம், பட் இருந்தாலும் அதுக்கு மேலே அதுகளுக்கு தெரிய வருதுன்னா தெரிய வரட்டும், அதில் ஒன்றும் தவறு இல்லை.
அப்படி தெரிய வந்ததுக்கப்புறம் இல்லை இல்லை அதுக்காக இப்படி நடந்துச்சு, இதுக்காக இப்படி நடந்துச்சுன்னு சொல்லிட்டு அதை நார்மலைஸ் பண்ண பார்க்காதீங்க. அதே மாதிரி குழந்தைங்க வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்து சொல்கிறாங்க, அவங்க தன்னை ஹீலாக்கிக்கிறதுக்காக ஏதாவது ஒன்று சொல்கிறாங்க, இல்லை உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக ஏதாவது ஒரு விஷயங்களை சொல்கிறாங்கன்னா அதை அப்படியே நார்மலைஸ் பண்ணி அப்படி இப்படிலாம் ஒன்றும் இல்லை, நீ ஒன்றும் அதை பற்றிலாம் கண்டுக்காத அப்படி இப்படின்னு நார்மலைஸ் பண்ணி விடாதீங்க. சில விஷயங்களை அவங்க என்ன சொல்ல வராங்க, என்ன பண்ண வராங்கிறத கேட்டுக்கங்க, ரெகனைஸ் கொடுங்க. பட் அவங்கக்கிட்ட பேர்டனை ஏற்றி வச்சிடாதீங்க. ஓகேப்பா எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ பாரு, நீ போய் உன்னோட படிக்கிற வேலையை பாரு, உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்குது, நீ சந்தோஷமாக இரு, நீயாவது சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயங்களை சொல்லுங்கள். What is dos? Lock with logics. ஒருவேளை குழந்தைகள் 13 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய குழந்தைகளாக இருக்குது, முழுக்க முழுக்க அந்த நாசிஸ்ட்டுக்கே வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்குது. ஏன்னா நாசிஸ்டோட கோல்டன் சைல்டு மாதிரி ஆகி பயங்கரமாக வந்து நாசிஸ்டால் பேம்பர் பண்ணப்பட்டிருக்குன்னு சொன்னால் அதுக்கு வந்து நம்மளை வந்து கிட்டத்தட்ட அது ஒரு மாடல் பிஹேவியராக எடுத்துக்கிட்டு எப்படி நாசிஸ்ட் நம்மளை டாமினேட் பண்ணுதுங்களோ அதே மாதிரி குழந்தைகளும் நம்மளை டாமினேட் பண்ண வந்தால் we need to lock them with their logics. நீ பண்ணுறது என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, நம்ம தாராளமாக அதை கன்ஃபர்ம் பண்ணலாம், தாராளமாக கன்ஃபர்ம் பண்ணலாம், அதை தவறே கிடையாது. குழந்தை பண்ணுதேங்கிறதுக்காக எல்லாத்துலேயும் நம்ம அமைதியாக போனோம்னா நாளைக்கு குழந்தைங்களை வச்சு narcissist வந்து இன்னும் நிறைய கேம் வந்து விளையாட ஆரம்பிப்பாங்க. So we should not give any room for it. So குழந்தைங்க கேட்குறாங்கன்னு சொன்னால் குழந்தைங்ககிட்ட வந்து அவங்கள லாக் பண்ணுற அளவுக்கு, அவங்கள கன்ஃபரன்ட் பண்ணுற அளவுக்கு லாஜிக்கலாக ரொம்ப நிதானமாக நம்ம கொஸ்டின் கேட்கணும். நீ இவ்வளோ சொல்கிறியே, நீ இப்போ என்ன பண்ணுறேங்கிறது பாரு, உன் பொறுப்பை எல்லாத்தையும் ஏன் தலையில நீ கட்ட பார்க்குற பாரு, நான் ஏற்கனவே எவ்வளோ பொறுப்புகளில் நான் சிக்கிட்டு இருக்கேன் பாரு, இல்லை உனக்குன்னு உங்களோட ஸ்கூலில் கொடுத்த விஷயங்கள், உனக்குன்னு நீ செய்ய வேண்டிய விஷயங்கள்லாம் நான் செஞ்சு கொடுக்க முடியுமா, இதெல்லாம் சரிப்படுமா அப்படிங்கிறத கேளுங்க. ஓகே, அவங்கள கன்ஃபர்ம் பண்ணுங்கள், தப்பு இல்லை. அசர்ட்டிவ் அகைன்ஸ்ட் தேர் அடமெண்ட். அவங்க அடமெண்ட்டாக இருக்காங்க, ஏன்னா கிட்டத்தட்ட நாசிஸோட பிஹேவியர் ஓரியன்டாக அதை பார்த்து மாடல் ஆஃப் பிஹேவியர் வந்து இவங்க ஃபாலோ பண்ணுறாங்கல்ல, இவங்க ரொம்ப அடமெண்ட்டாக இருக்காங்க. அடமெண்ட்டாக இருந்தால் எல்லாத்தையும் சாதிச்சுக்கலாம், உங்களை ப்ளேம் பண்ணால் எல்லாத்தையும் சாதிச்சுக்கலாம், உங்களை டீக்ரேட் பண்ணால் எல்லாத்தையும் சாதிச்சுக்கலாங்கிற ஒரு ஹோப் இருக்குல்ல, அந்த ஹோப்பை சுக்குநூறாக உடைங்க. முடியாது. ஏ நீ அடமெண்ட்டாக இருந்துட்டா நாங்கள் எல்லாத்துக்கும் அடங்கி போடுமா, நீ என்ன தான் நினச்சிக்கிட்டு இருக்க என்னை பற்றி? பி அசர்ட்டிவ், பிடிவாதமாக இருங்க, வேறு வழி இல்லை. அவங்கக்கிட்ட அசர்ட்டிவாக இருங்க, தப்பு இல்லை. நான் கோஆப்ரேட்டிவ், எல்லா விஷயத்துக்கும் கோஆப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு ஆளாக நீங்கள் மாறாதீங்க. ஆல்ரெடி நம்ம ஸ்லேவ் ஆயாச்சு, இன்னும் நம்ம வந்து ஸ்லேவ் ஆகணுங்கிற அவசியம் இல்லை. கோஆப்ரேட் பண்ணாதீங்க. அந்த குழந்தை வந்து நம்மக்கிட்ட நல்லபடியாக சந்தோஷமாக என்ன வேணுமோ அந்த விஷயத்தை எப்படி நமக்கு மதிப்பு கொடுத்து கேட்கணுமோ அது கேட்டுச்சுன்னு சொன்னால் அதுக்கான விஷயங்களை தாராளமாக செஞ்சு கொடுங்க. மதிப்பு வைக்குதோ இல்லையோ, பாசம் வைக்குது, நல்லா எம்பத்தட்டிக்கலாக என்ன புரிஞ்சுக்குது, எல்லாம் பண்ணுது அப்படின்னு சொன்னால் தாராளமாக அவங்க மேலே பாசம் வைங்க, அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை செய்யுங்க. ஆனால் அந்த குழந்தை அந்த மாதிரி நடிக்குது, லவ் பாம்பிங் பண்ணுற மாதிரி இருக்குது, இல்லை டாமினேட் பண்ணுற மாதிரி இருக்குது, இல்லை மேனிப்புலேட் பண்ணுது, இல்லை சிம்பத்தி கிரியேட் பண்ணுதுன்னு சொன்னால் be assertive and non cooperative. ஒத்துழைக்கவே ஒத்துழைக்காது, கோஆப்ரேட் பண்ணாதீங்க. அவங்களோட ரொட்டீனில் அவங்களுக்கு என்னென்னலாம் தேவையோ அந்த விஷயத்தை எல்லாத்தையும் இதுக்காக போய் செய்யாதீங்க. இப்போயாவது குழந்தைங்க ரிலேஷன்ஷிப் ஓரியன்டான விஷயங்களை ரெட் ஃப்ளாகை புரிஞ்சுக்கோங்க.
Argue if needed. Yes, தேவைப்படுற பட்சத்தில் கண்டிப்பாக தாராளமாக ஒரு 13 வயசுக்கு மேலே கூடிய குழந்தைங்கிட்ட நீங்கள் தாராளமாக ஆர்கியூ பண்ணலாம். அதில் எந்த விதமான தவறும் இல்லை. தாராளமாக ஆர்கியூ பண்ணலாம். அவங்கள நல்வழிப்படுத்துறதுக்காக, அவங்கள சரி பண்ணுறதுக்காக நாமளும் அசர்ட்டிவாக இருப்போம், நாமளும் ஆர்கியூ பண்ணுவோம். என்ன தப்பாக இருப்போது? ஆர்கியூ பண்ணுறது வந்து நம்ம வந்து அவங்கள டாமினேட் பண்ணணும், பயங்கரமாக கத்தி கூச்சல் போட்டு அவங்கள டாமினேட் பண்ணணும், அவங்கள அப்படியே பதற வைக்கணும் அப்படிங்கிறது தான் தவறே தவிர நீங்கள் தாராளமாக லாஜிக்கல் பாயிண்ட்டை எடுத்து வச்சு ஆர்கியூ பண்ணுறதுல எந்த தவறும் இல்லை. இந்த உலகம் அப்படிங்கிறது பொறுத்த வரைக்கும் ஆதிக்க மனப்பான்மை கொண்ட ஆட்களுக்கு கிடையாது. நீ சுப்பீரியாரிட்டி இஷ்டத்துக்கு நீ வச்சுக்கிட்டு நீ வந்து உட்காந்துக்கணும், எல்லாம் உனக்காக வந்து வேலை செய்யணும்னு நினச்சேன்னா நீ முட்டாளாயிருவ அப்படிங்கிற அந்த குழந்தைக்கு நீங்கள் நிறுவிங்க. அந்த கதையெல்லாம் இங்கே ஆகாது ராஜா. என்ன நிறுவிங்க. Clarify your intentions. நாம் எதுக்காக இந்த விஷயங்களை சொல்கிறோம், நாம் எதுக்காக போராடுறோம், நாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், நாம் எதுக்காக வந்து இந்த குழந்தைங்களை வந்து இந்த குழந்தைங்களோட விஷயத்தில் நாம் ஏன் இப்படி நடந்துக்கிறோங்கிறத சொல்லிகிட்டே செய்யுங்க. ஒன்றும் தவறு இல்லை. இந்த ஆர்குமெண்ட் ஓரியன்ட் விஷயங்கள்லேயே சொல்லுங்கள் நீங்கள் தாராளமாக. இதுக்காக தான் நான் இந்த ஆர்கியூ பண்ணுறேன், இல்லாட்டி நான் ஏன் ஆர்கியூ பண்ண போகிறேன்? நாளைக்கு நீ வந்து இந்த அது மாதிரியே தருதலையாக பெறக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் உனக்கு இதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கேன். அது ஒரு தருதலை, அது அது பாட்டிக்கிட்டு இருக்கு, நீ நினச்சிக்கிட்டு இருக்க அது அப்படியே பெருசாக, அப்படி ஒன்றும் கிடையாது. அது அப்படியே பெருசாக ஊதப்பட்ட என்ன ஒரு ராஜா பலூன் மாதிரி தான் அது. அதை ஒரு சின்ன இதை வச்சு குத்துனா போது உடஞ்சி போயிடும். Waste of thing. தாராளமாக நீங்கள் ஆர்கியூ பண்ணுங்கள். அவங்கக்கிட்ட இருக்க அந்த அவங்களோட இன்டென்ஷன் உங்களோட இன்டென்ஷனையும் நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. ஓகே, இது சம்மந்தப்பட்ட விஷயங்களில் என்ன ப்ரொஃபஷனல் சப்போர்ட் அப்படிங்கிறது நம்ம கிடைக்கலாம்னு சொன்னால் ஆர்ட் தெரப்பி அஃப்கோர்ஸ் S. குழந்தைங்களுக்கு பொதுவாக அந்த 10 வயசுக்கு மேலே கூடிய குழந்தைங்களுக்கு ஆர்ட் தெரப்பி கொடுக்கலாம். Which means அதாவது அந்த குழந்தைங்களுக்கு வந்து கதை சொல்ல சொல்லி அது மூலமாக சைக்கலாஜிக்கலாக நம்ம வந்து அனலைஸ் பண்ணக்கூடிய கவுன்சிலிங் செக்ஷனுங்கிறது நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இப்போ நம்மக்கிட்ட இல்லை, அதாவது 15th March வரைக்கும் நம்மக்கிட்ட இல்லை, அதுக்கு மேலே வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ அதுக்கு இப்போயே நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. எப்பயுமே ஒரு வாரத்துக்கு முன்னாடியே புக் பண்ணுற மாதிரி பாருங்கள். இப்போ வந்து கொஞ்சம் ஷெடியூல் ரொம்ப டைட்டாக போய்கிட்டு இருக்குது. ஸோ that art therapy அப்படிங்கிறது நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது ஃபார் ஆன்லைன் கவுன்சிலிங் செஷன் மாதிரியான விஷயங்கள் நீங்கள் இது பண்ணலாம். பேரண்ட் சைல்டு இன்ட்ராக்ஷன் தெரப்பி இருக்குது. எஸ், பேரண்ட்டையும் சைல்டையும் நம்ம என்ன பண்ணுவோம், அந்த கவுன்சிலிங் செஷனில் இன்ட்ராக்ட் பண்ண விடுவோம். அப்படி இன்ட்ராக்ட் பண்ணும்போது உங்களுக்கும் அவங்களுக்குமான இன்ட்ராக்ஷன் என்னங்கிறத சைக்கலாஜிக்கல் ஓரியன்டாக நம்ம அனலைஸ் பண்ணுவோம். அதில் அவங்க சம்மந்தப்பட்ட அதில் வந்து அவங்களுக்கு டாமினேட்டிங் பிஹேவியர் தெரியுதா, இல்லை எதுலையாவது ஒன்று உங்களுக்கே தெரியாமல் அவங்க மேனிப்புலேட் பண்ணுறாங்களா, இல்லை நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள்ங்கிறது கொஞ்சம் ஓவராக இருக்கா, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் ரொம்ப ரொம்ப சரியாக இது பண்ணுவோம் நம்ம. அவங்கக்கிட்ட நீங்களும் நீங்கள் அவங்கக்கிட்டையும் வந்து ஒரு பவுண்ட்ரி செட் பண்ணிக்கிறீங்களா கரெக்டாக ஒருத்தவங்களுக்கும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம அனலைஸ் பண்ணுவோம். அப்படி அனலைஸ் பண்ணும்போது it will be more fruitful. Trauma focused சிபிடிங்கிறது உங்களுக்கு இருக்குது. காக்னிட்டிவ் பிஹேவியர் தெரப்பிங்கிறது ஈவன் 10 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய ஆட்களுக்கே வந்து ட்ராமா ஃபோக்கஸ்டு, அவங்க வந்து அந்த ட்ராமா மூலமாக அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்காங்க அந்த குழந்தைங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து காக்னிட்டிவ் பிஹேவியர் தெரப்பிங்கிறது அவங்களுக்கும் பண்ணலாம். கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள வந்து வெளியே வர வைக்கலாம், அந்த ட்ராமாவிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளில வர வைக்கலாம். பட் the matter is, இது வந்து நீங்கள் நார்சிஸ்ட் கூட சேர்ந்து இருக்கும்போது இது வந்து பிரயோஜனப்படாது. நீங்கள் நார்சிஸ்ட்டை விட்டு பிரிஞ்சு வந்தீங்கன்னா வேணால் இதை வந்து நம்ம செய்ய முடியும். ஏன்னா நம்ம இந்த சைடில் ஹீலிங் கொடுத்துக்கிட்டு இருக்க, அந்த சைடில் அதிக ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டு இருக்க அந்த குழந்தைங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
ஸ்மார்ட். இல்லை நார்சிஸ்ட்டை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் வந்து எதிர்த்து நிற்கிறீங்க, எதிர்த்து சண்டை போடுற அளவுக்கு நீங்கள் வந்து மாறிட்டீங்கன்னா கூட உங்களுக்கு இந்த ட்ராமா ஃபோக்கஸ்டு சிபிடிங்கிறது ஒர்க் அவுட் ஆகும். Which means உங்கள் குழந்தைகளுக்கு. இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். குரூப் தெரப்பி, உங்களை மாதிரியே பேரண்ட்ஸ், லைக் மைண்டட் பீப்புளாக இருக்கக்கூடிய உங்களோட மாதிரியே பேரண்ட்ஸ் வந்து ஒரு 4 பேர் இருக்கிற மாதிரியான ஒரு ஆன்லைன் ஓரியன்டான குரூப் தெரப்பிங்கிறது இருக்குது. அதில் ஒரு நல்ல பேரண்டிங், ஒரு நார்சிஸ்டுக்கு எதிரான ஒரு சரியான ஒரு எஃபெக்டிவ் பேரண்டிங் அப்படிங்கிறது சிக்மா பேரண்டிங் அப்படிங்கிற டாப்பிக்கில் வந்து இருக்குது. சிக்மா பேரண்டிங் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வேணும்னா சிக்மா பேரண்டிங் நீங்கள் வந்து நம்மளோட அட்மினுக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். அவங்க உங்களுக்கு இது மாதிரியான குரூப் தெரப்பி வரும். மொத்தம் 5 செக்ஷன் இருக்கும். ஃபஸ்ட்டு செக்ஷன் என் கூட வந்து நீங்கள் இண்டிவிஜுவலாக வந்து செஷன் வந்து அட்டன் பண்ணுவீங்க. மிச்சம் இருக்க 4 செஷனில் மற்ற குரூப்போட குரூப் தெரப்பி அட்டன் பண்ணுவீங்க. அதில் நானும் இருப்பேன். ஸோ that நான் அவங்கள லீட் பண்ணுவேன், அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலாம். That's a matter. அது ஒரு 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 1 மந்த்து கூடிய ப்ராசஸாக இருக்கும், வீக்லி ஒன்ஸ் அப்படிங்கிற மாதிரி. ஓகேவா? சரி, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், என்னங்கிறத பார்க்கலாம். ஓகே, don't worry, எல்லாம் சரியாயிடும். Thank you so much from the Human Expert Tamil YouTube channel. I am your Rajkumar Pandiyan, Psychologist. That is what.